வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. இந்த பிரபஞ்சத்தையே ஒட்டுமொத்தமா இயக்கக்கூடிய இருக்கிறது எதுங்க? காத்து தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தையும் சரி நம்மளுடைய உடலையும் சரி இயக்கக்கூடியது காற்று தான். காற்று இல்லாம அணுவும் கூட அசையாது இந்த உலகத்துல. அப்பேற்பட்ட காற்று நம்ம உடம்புல பத்து வகையாக இருக்கிறதா ஆயுர்வேதத்திலையும் சித்தர்களாலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பத்து வகையான காத்து நம்ம உடம்புல என்னென்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்ம மரணிக்கும் பொழுது இந்த காத்து எங்க போகுது, எந்த காத்து முதல்ல வெளியேறுது, எந்த காத்து கடைசியில வெளியேறுது, திருமூலர் இந்த காற்றை பத்தி திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்காரு, இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவா இருக்க போது ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு முன்னாடியே நான் அஞ்சு காற்றுகள் நம்ம உடம்புல என்ன செய்யுதுங்கிறத பத்தி ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஷார்ட்ஸுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் தசவாயுக்கள் பத்தி பேசியிருந்தாங்க. தனஞ்சயங்கிற முக்கியமான வாயுவை பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்ல இருந்து தான் ஓகே தசவாயுவை பத்தி ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா எனக்கு கிடைச்சது. ஸோ இந்த வீடியோ உருவானதுக்கு அந்த கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அண்ட் கமெண்ட் பண்ணவங்க அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு உங்களால தான் இந்த வீடியோ உருவாகி இருக்கு. அதுலயும் பர்டிகுலரா இந்த தசவாயுக்களுக்கு தசரதன்னு ஒரு பேர் இருக்குன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நானே அதை புதுமையா அதுல தான் நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ இந்த விஷயத்த கமெண்ட் பண்ணி என்னை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களால திருமந்திரத்துல போய் இதை படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. ஸோ இந்த தசவாயுக்கள்ங்கிற பத்து வாயுக்கள் என்னென்ன அப்படின்னா பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தனஞ்சயன், தேவதத்தன். இதுல தனஞ்சயன்கிறது தான் கடைசி காற்று. சோ இந்த பத்து காற்றுகள் நம்ம உடம்புல என்ன செய்யுது, அதனுடைய ரோல் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பிராணன் அப்படிங்கிறது தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான காற்று. இதை நம்ம உயிர் காற்று அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிராணன் அப்படிங்கிறது நம்ம நெஞ்சு குழியிலிருந்து தொடங்கி மேல் நோக்கி செயல்படுது. சோ மூக்கு வழியா வந்து திருப்பி நெஞ்சுக்கே போய் இந்த இடத்துல சர்க்குலேட் ஆகுறது தான் பிராணன் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த காற்று வந்து என்னென்ன வேலைகளை செய்யுது அப்படின்னா, இந்த இடத்துல வரும்பொழுது நம்மளுக்கு பசியை ஏற்படுத்துறதாகட்டும், தாகத்தை ஏற்படுத்துறதாகட்டும், இதையெல்லாம் இந்த காற்று தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு உணவு வரும் பொழுது அதை செரிமானம் பண்ணி வயிற்றுக்கு கொண்டு போகக்கூடியதெல்லாம் இந்த காற்றினுடைய முக்கியமான வேலையா இருக்கு. இந்த காற்று உங்க உடலை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா உங்களுடைய உயிர் பிரிந்து விடும். அதனாலதான் இதற்கு உயிர் காற்று அப்படின்னு பேரு. இரண்டாவது அபானன். அபானனை மலக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதாகட்டும், இல்ல நீங்க பீரியட்ஸ் ஆகும் பொழுது அந்த பிளட்டை வெளியேற்றுறதாகட்டும், ஆண்களுடைய விந்தணுக்களை வெளியேற்றதாகட்டும், உடம்புல இருந்து வெளியே போகக்கூடியது எல்லாமே இந்த அபானன்கிற காற்றாலதான் வெளியேறிக்கிட்டு இருக்கு. இந்த காற்று இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த எல்லா ப்ராசஸ்மே உடல்ல மொத்தமா நின்றுடும். சோ இந்த காற்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூன்றாவதா இருக்கக்கூடிய வியானன் அப்படிங்கறத நம்ம தொழிற்காற்று அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்புல முக்கியமான ஒரு தொழிலை இது செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய ஜீரணமாகக்கூடிய உணவுல சக்கை தனியா சாறு தனியா பிரித்தெடுக்கிறது இந்த காற்று தான். உதாரணத்துக்கு கரும்பு மிஷின்குள்ள கரும்பு விட்டோம்னா அது சக்கை தனியா ஜூஸ் தனியா எடுக்குதுல்ல, அந்த மாதிரி இந்த காத்து உணவுல இருக்கக்கூடிய சக்கையை தனியாவும் சாரத்தை தனியாவும் பிரிக்குது. இந்த சக்கை நமக்கு மலம் வழியா வெளியே வந்துருது. இந்த சாரத்தை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது வியானனுடைய முக்கியமான வேலை. அதனாலதான் தொழிற்காற்றுன்னு சொல்றோம். இது உடம்பு முழுக்க பரவி இருக்குங்கிறதுனால நம்மள யாராவது தொடுறாங்கன்னா என்னை இவங்க தொடுறாங்க அப்படிங்கிற அந்த தொடு உணர்ச்சியை நம்மளுக்கு வியானன்கிற இந்த காற்று தான் கொடுக்குது. நான்காவதா இருக்கக்கூடிய காற்று உதானன். இதை நம்ம ஒலிக்காற்று அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னால பேச முடியுது, எனக்கு ஒரு குரல் இருக்கு அப்படின்னா இந்த ஒலிக்கு காரணமாக இருக்கிறது தான் உதானன் அப்படிங்கிற காற்று. இந்த காற்று நம்மளுடைய தொண்டை பகுதியில இருந்து கொண்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை விழுங்கறதுக்கு, அந்த விழுங்கக்கூடிய போது ஒரு ஒலி வர்றதாகட்டும், இல்ல குரட்டை விடுறதாகட்டும், இல்ல ஏப்பம் விடும்போது வரக்கூடிய ஒலியாகட்டும், இந்த மாதிரி ஒலிகளுக்கு காரணமாக இருக்கு. நம்ம தூங்கும் பொழுது நம்மளுடைய புலன்களை எல்லாத்தையும் தூக்கத்துல ஆழ்த்துறதும், நம்ம விழிக்கும் பொழுது நம்ம புலன்களை எல்லாத்தையும் விழிக்க வைக்கிறதுமே இந்த காற்றினுடைய முக்கியமான வேலையா இருந்துட்டு இருக்கு. வியானன் சக்க தனியா சாரம் தனியா பிரிக்கும்னு சொன்னேன்ல, அந்த சாரத்தை வயிற்றுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது இந்த காற்றினுடைய வேலை. ஐந்தாவதாக சமானன் அப்படிங்கிற காற்று, இந்த நிரவல் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய தொப்புள் பகுதியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முன்னாடி இருக்கக்கூடிய உதாரணம் கொடுக்கிற அந்த சாரத்தை நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த சத்துக்களை உறுப்புகளுக்கு கொண்டு போறதுதான் சமானனுடைய முக்கியமான வேலை. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன வியானங்கிறது நரம்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, இது உறுப்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த அஞ்சு காற்றுகளும் பிராணன், வியானன், உதானன், அபானன், சமானன், இந்த அஞ்சு காற்றுகளையும் முக்கிய காற்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி தான் அந்த ஷார்ட்ஸ் வீடியோல நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதாவது இது மரணத்தின் பொழுது என்ன ஆகுது அப்படிங்கறத பத்தி. மீதி இருக்கக்கூடிய அஞ்சு காற்றுகளை உபக்காற்று அல்லது உதவி காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு காத்துக்கும் உதவி செய்யற விதமாகத்தான் மீதி அஞ்சு காத்துமே செயல்பட்டுக்கிட்டு வருது. தன்னிச்சையான செயல்பாடுங்கிறது அந்த காற்றுகளுக்கு கிடையாது. ரெண்டாவதாக இந்த பத்து காற்றுமே செயல்படணும் அப்படின்னா பிராணன் செயல்படணும். பிராணன் இல்ல அப்படின்னா மீதி ஒன்பது காற்றாலையுமே உடல்ல செயல்பட முடியாது. சோ பிராணன் அப்படிங்கிறது தான் இந்த எல்லா காற்றுக்கும் முதலானது, முக்கியமானதான காற்று. இதற்கடுத்து ஆறாவது காற்று நாகன் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மளுடைய விழிகள்ல செயல்படக்கூடிய காற்று, விழிக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்ப உங்களை பாக்குறேன், இந்த வீடியோவை பார்த்து பேசுறேன் அப்படின்னா எனக்கு இந்த பார்வையை அளிக்கக்கூடியதே நாகன் அப்படிங்கிற காற்று தான். அது போக நம்மளுடைய தொண்டையில இருந்து கொண்டு வாந்தி வரவழைக்கிறதாகட்டும், இல்ல சில பேர் எந்திரிக்கும் பொழுது கஷ்டப்பட்டு முக்கிய முனகி எந்திரிப்பாங்க, அந்த முக்கல் ஒலியெல்லாம் வர வைக்கிறதாகட்டும், அந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை நாகன் அப்படிங்கிற இந்த காற்று செஞ்சுட்டு வருது. ஏழாவதாக கூர்மன் அப்படிங்கிற காற்று, இதை இமை காற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய இமைகள் வேலை செய்யறதுக்கு, அதாவது கண்ணை மூடி கண்ணை திறக்க முடியுது அப்படின்னா அது இந்த கூர்மன் நம்மளுடைய இமைகள்ல வேலை செய்யறதுனாலதான் முடியுது. ரெண்டாவதா நம்மளுக்கு கண்ணீர் வரவழைப்பது, கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிளான்ஸ் எல்லாமே இந்த கூர்மன்கிறது தான் பாதுகாத்துட்டு வருது. ஒருத்தங்க சோகமா இருக்கும்போது அழுகிறதாகட்டும், சந்தோஷமா இருக்கும்போது சிரிக்கிறதாகட்டும், இந்த உணர்ச்சிகளை கூர்மன்கிறது தான் கட்டுப்படுத்திட்டு வருது. நம்ம ஏதாவது ஒரு கூஸ்பம்ஸான விஷயத்தை கேட்டா அப்பா எனக்கு புல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த முடியெல்லாம் தூக்கி பயங்கர கூஸ்பம்ஸ் ஆயிடும். அந்த கூஸ்பம்ஸ்ங்கிற உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே கூர்மன் அப்படிங்கிற இந்த காற்று தான் கட்டுப்படுத்திட்டு இருக்கு, உங்களுடைய இமைகளையும் உங்களுடைய உணர்ச்சிகளையும். அடுத்து கிருகரன். கிருகரன் அப்படிங்கிறத நம்ம தும்மல் காற்று அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கிருகரன். கிருகரன் அப்படிங்கிறத நம்ம தும்மல் காற்று அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தெரியாம ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகள் போயிடும். நம்ம சாப்பிடுற பொருள்களை பிராணன் வந்து உள்ள கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல ஏதாவது ஒரு தூசி துரும்ப கண்டுபிடிச்சிட்டா உடனே அதை வெளியேற்றி தும்மல் வர வைக்கிறது தான் இந்த கிருகரன் அப்படிங்கிற இந்த காற்றினுடைய வேலை. ஒன்பதாவதாக தேவதத்தன் அப்படிங்கிறத கொட்டாவி காற்றுன்னு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, அவங்க கொட்டாவி விடுறாங்க அப்படின்னா அந்த கொட்டாவிக்கு காரணமா இருக்கிறது இந்த காற்று.
விக்கல் எடுக்கிறதுக்கும் இந்த காற்று தான் காரணமாக இருக்கிறது. பத்தாவதான கடைசி காற்று தான் தனஞ்சயன். இந்த தனஞ்சயனை நம்ம வீங்க காற்று அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய பிற ஒன்பது காற்றுகளும் ஒழுங்காக வேலை செய்கிறதாங்கிறத இந்த காற்று கவனிச்சுட்டு இருக்கோம். அந்த ஒன்பது காற்றுகளும் வெளியேறிடுச்சு அப்படின்னு தெரியும் பொழுது நம்ம உடம்பை வீங்க வைத்து நம்ம உடலை வெடிக்க செய்யக்கூடிய வேலையை தான் இந்த காற்று செஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்ப அந்த மற்ற ஒன்பது காற்றும் வெளியேறும்னா நம்ம மரணிக்கும் பொழுது வெளியேறும். சோ மரணத்துக்கு அப்புறமா நம்ம உடம்பை வீங்க வைத்து வெடிக்க வைத்து அதிலிருந்து வெளியேறுவதுதான் தனஞ்சயனுடைய முக்கியமான வேலை. அப்படி இந்த தனஞ்சயன் நம்ம வாழ்கிற காலத்திலேயே குறைஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய நினைவாற்றலை இந்த தனஞ்சயன்கிற காற்று தான் பார்த்துட்டு வருது. சோ நினைவாற்றல் குறைஞ்சு ஒருத்தங்க கோமாக்கு போறாங்க அப்படிங்கறதுனா தனஞ்சயன்கிற வாயு உடல்ல குறையறதுனால ஏற்படக்கூடிய குறைபாடுகள் தான். இது இல்லாம இன்னும் சில உதவி செய்யக்கூடிய காற்றுகள் இருக்கு. அதுல முக்கியன் அப்படிங்கிற காற்று நம்ம உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு சத்துக்களை கொடுக்குது. பைரவன் அப்படிங்கிற காற்று நம்ம உடம்புல இந்த நெஞ்சில கபம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு சளி பிடிச்சா அப்படியே பயங்கரமா கட்டி இருக்கும். அந்த மாதிரி கபம் கட்டுறதையெல்லாம் செய்யறத இந்த காற்று தான் செஞ்சுட்டு வருது. அந்திரியாமி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுதான் பிராணவாயுவையே உற்பத்தி செய்யறது. உங்களை உடம்புல இன்னைக்கு பிராணவாயு இருக்கு அப்படின்னா அந்தரியாமி உற்பத்தி செய்யறதுனாலதான் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து பிரபஞ்சனைங்கிறது ஒண்ணு இருக்கு. இது பிராணனுக்கு துணை கொண்டு வேலையை செய்யறது. இந்த காற்றினுடைய உதவியாலதான் பிராணன் உடல் முழுக்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சோ இப்படி முக்கியமா உதவி செய்யக்கூடிய சில காற்றுகளும் இது தவிர ஏனைய நிறைய காற்றுகளும் நம்ம உடம்புல இருக்கு. ஆனா தசவாயுக்கள்ங்கிற இந்த பத்து காற்றும் தான் முக்கியமாக வேலை செய்கிறது. மரணத்தின் பொழுது இந்த பத்து காற்றுகள் வெளியேறிவிட்டால் உடலுக்கு அதற்கு மேல வேலை இல்லை அப்படிங்கிறதுனாலதான் இந்த பத்தை மட்டும் முக்கியமானதா சொல்றாங்க. இதுலயுமே நான் சொன்ன முதல் அஞ்சு வாயுக்களை முக்கியமானவையும் மீதி அஞ்சு உபகாற்றுகளும்னு ஏன் சொல்றோம்னா, முதல் சொல்லக்கூடிய அஞ்சு உடல் முழுக்க வியாபித்திருக்கக்கூடியது, எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கு. கடைசியில இருக்கக்கூடிய அஞ்சும் ஏதாவது ஒரு சில உறுப்புகள்ல மட்டும்தான் வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாம அகத்தியர் அவருடைய சௌமிய சாகரம்ங்கிற நூல்ல இதை பத்தி சொல்லியிருக்காரு. முதல் அஞ்சு காற்றுகள்லயும் வாயுவோட சேர்ந்த அக்னியோட ஒரு கூறும் இருக்கு அப்படின்னு. சோ பஞ்சபூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது தண்ணியில காத்து இருக்கும், நெருப்புல தண்ணி இருக்கும், தண்ணியில நெருப்பு இருக்கும். சோ பஞ்சபூதங்கள்ல எல்லா பூதமும் எல்லா பூதங்கள்லயும் கலந்துதான் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல காத்து அடிச்சுட்டே ஒரு சூடான காத்து அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த காத்துல நெருப்பு இருக்கு. அந்த சூடான காத்து எங்க படுதோ அந்த இடத்துல தண்ணீர் தெளிச்ச மாதிரி ஆகும். சோ அப்ப அந்த காத்துக்குள்ளேயே நெருப்பும் இருக்கு, தண்ணீரும் இருக்கு. சோ பஞ்சபூதங்கள்லயே எல்லா பூதங்களும் எல்லா பூதங்களோடையும் கலந்து இருக்கக்கூடியதுதான். அந்த வகையில முதல் அஞ்சு காற்றுல அந்த பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன்ல வாயுவோட சேர்ந்த அக்னி கூறுகளும் இருப்பதாகவும், கடைசி அஞ்சு காற்றுல வாயு மட்டும் இருக்கிறதுனால அதை உபகாற்றுகள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த குண்டலினி யோகா செய்யணும் அப்படின்னா முதல் அஞ்சு காற்றுகளை நமக்கு கட்டுப்படுத்த தெரியணும். அதை கட்டுப்படுத்தக்கூடியது தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிராணாயாமம்னு சொல்றாங்க. அதை கட்டுப்படுத்த தெரிஞ்சா இந்த குண்டலினி யோகா நம்ம செய்யலாம். நீங்க அந்த அஞ்சு காற்றை கட்டுப்படுத்திட்டு இருக்கீங்கிறப்போ உங்க உடல் குள் நிலை குலையாம இருக்கிறதுக்கும் உடம்பை பத்திரமாக வச்சுக்கிறதுக்கும் தான் மீதி அஞ்சு காத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனாலதான் முதல் அஞ்சு முக்கியமான வேணும், மீதி அஞ்சு உபகாற்றுகள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருமே தனஞ்சயன்கிறது முக்கியமான காற்றுன்னு சொல்றாங்களே, அப்படி தனஞ்சயனுக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னா தனஞ்சயனோட முக்கியமான வேலையே நம்மளுடைய மரணத்துக்கு பிறகுதான். நம்ம வாழும் காலகட்டத்துல தனஞ்சயன் நம்ம உடம்புல பெரிய முக்கியமான காரியம் எதுவுமே செய்ய போறது கிடையாது. பிராணன் அப்படிங்கிற காற்று தான் முக்கியமான வேலையை செய்யுது. நம்ம இறக்குறோம் அப்படிங்கிறப்போ முதல் பதினோரு நாட்களுக்குள்ள இறந்த உடனேயே பிராணன் சமானன் நம்ம உடம்ப விட்டு வெளியே போயிடும். பதினோரு நாட்களுக்குள்ள மீதி இருக்கக்கூடிய எல்லா காற்றும் அந்த ஒன்பது காற்றுமே வெளியே போயிடும். கடைசியா தனஞ்சயன் ஒண்ணுதான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கும். ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உடல்ல இருந்து நாற்றம் வர செய்யறதாகட்டும், இல்ல அவங்க உடலை அழுக வைக்கிறதாகட்டும், இல்ல அவங்களுடைய துவாரங்கள்ல இருந்து தண்ணீரை வெளியேற்றுறதாகட்டும், இந்த உடலை மொத்தமாக சீர்குலைத்து இந்த உடலை வீங்கி வெடிக்க வைத்து கடைசியா தனஞ்சயன்கிறது நான் சகஸ்ராரம்னு சொன்னேன், இந்த உச்சி தலை வழியா வெடித்து வெளியேறிடும். இதனாலதான் அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் உடலை எரிக்காமல் முதுமக்கள் தாழி இந்த மாதிரியான சமாதி நிலைன்னு சொல்லி உடலை புதைத்தார்கள். அதற்கு முக்கியமான காரணம் இதுதான். இந்த காற்று உடல்ல இருக்கிற வரைக்கும் இந்த உடலை என்னைக்கு வேணாலும் உயிர்ப்பிக்க முடியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றார்கள். அவர்களுடைய உலகத்துல இந்த காற்று ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நம்பப்படுது. மீதி ஒன்பது காற்று போனதுக்கு அப்புறமே ஒரு உடலை பிணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனாலும் இந்த காற்று உடலை இயங்கிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இது ஒரு ஒருத்தருடைய உடலையும் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு இயங்கும். அதாவது சில பேருக்கு பத்து வருஷம் இருக்கும், சில பேருக்கு அஞ்சு வருஷம் இருக்கும், அது உடலை பொறுத்தது. ஆனா இந்த காற்று உடல்ல இருக்கிற வரைக்கும் மீதி ஒன்பது காற்றுகளையும் அந்த உடலுக்குள்ள புகுத்த தெரிஞ்சுட்டா நிச்சயமா இந்த உடலை உயிர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அதனாலதான் அந்த காலகட்டங்கள் எல்லாம் உடலை எரிக்காமல் புதைத்தார்கள். ஆனா நடுவுல நிறைய கா அதுக்கப்புறமா கொஞ்சம் காலகட்டங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு நோய் வந்து இறந்ததுனால அந்த நோய் பரவிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உடலை எரிக்கணும் அப்படிங்கிற வழக்கம் கொண்டு வரப்பட்டது. இந்த உடலை எரிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, சாதாரணமா இந்த காத்து எல்லாமே பத்து நாள் பதினோரு நாளுக்குள்ள வெளியேற வேண்டிய அந்த ஒன்பது காற்றுகளுமே நம்ம உடலை எரிக்கிறதுனால நம்ம வலுக்கட்டாயப்படுத்தி அந்த காற்றை அந்த உடம்புல இருந்து வெளியில தள்ளுற மாதிரி அது கணக்கு. சோ இந்த காற்றுக்களை பத்தி திருமந்திரத்துல திருமூலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூன்றாம் தந்திரத்துல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் பாடல் அவர் சொல்றாரு, நிரம்பிய ஈரைந்தில் ஐந்திவை போனால் இறங்கி விழித்திருந்து என் செய்வாய் பேதாய் வரம்பினை கோழி வழி செய்குவார்க்கு குரங்கினை கோட்டை பொதியலுமாமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது நிரம்பிய ஈரைந்தல், உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பத்து காத்துல, ஈரஞ்சுனா பத்து, இந்த பத்து காத்துல அஞ்சு போயிடுச்சுன்னா, இந்த பிராணன் அபானன் உதானன் சமானன் வியானன்கிற முக்கியமான இந்த அஞ்சு காத்து போயிடுச்சுன்னா நீ வேற என்ன செய்ய போற? இறங்கி விழித்திருந்து என்ன செய்வாய் பேதா, இந்த பூமியில நீ முழிச்சிருந்து என்ன செய்ய போற? வரம்பினை கோழி வழி செய்குவார்க்கு. வரம்பினை அப்படின்னா இதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரிவர கட்டுப்படுத்தக்கூடியவர்களுக்கு குரங்கினை கோட்டை பொதியலுமாமே, அதாவது குரங்கு மாதிரி தாவிட்டு இருக்கக்கூடிய மனசை கட்டுப்படுத்தி இந்த உடலையும் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த முதல்ல இருக்கக்கூடிய அஞ்சு காற்று ஏன் முக்கியமானதுன்னா, அதுதான் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்மளால கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையில இருக்கு. அந்த அஞ்சு காற்றை கட்டுப்படுத்தி இந்த உடலினுடைய ஆயுட்காலத்தை நீடிக்க வைக்க முடியும், இந்த உடலை பல காலத்துக்கு உங்களால இயங்க வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இதனாலதான் ஃபர்ஸ்ட் அஞ்சு காத்தை நம்ம முக்கியமான காத்து அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு பாடல்ல தனஞ்சயன் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத பத்தி அவர் சொல்லியிருக்காரு.
அறுநூத்தி ஐம்பத்தி நாலாவது பாடல்ல இருக்கும் தனஞ்சயன் ஒன்பது காலில் இருக்கும் இருநூற்றி இருபத்து நான்காய் இருக்கும் உடலில் இருந்திலவாகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்தது. இருக்கும் தனஞ்சயன், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய தனஞ்சயன் ஒன்பது காலில் ஒன்பது துவாரங்கள் வழியா, கண் மூக்குல இருக்கக்கூடிய துவாரம், காதுல இருக்கக்கூடிய துவாரம், இந்த துவாரங்கள் வழியா வெளியேறாத வரைக்கும், காற்றுக்கள் வெளியேறாத வரைக்கும் இருக்கும் இருநூற்றி இருபத்தி நான்காய், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி நாலு நரம்புகள் வழியா இந்த காத்து போய்கிட்டே இருக்கிற வரைக்கும், தனஞ்சயன் உடலில் இருக்கும் வரை இருக்கும் உடலில் இருந்திலவாகில், இந்த தனஞ்சயன் இல்லாம போயிடுச்சுன்னா, உடம்புல இருக்கிற வரைக்கும் நீ வாழ்ந்துட்டு இருக்க, இது இல்லாம போயிடுச்சு அப்படின்னா இருக்கும் உடல் அது வீங்கி வெடித்தது. தனஞ்சயன் இல்லாம போகும்பொழுது உடம்பு வீங்கி வெடிச்சிரும். அதாவது தனஞ்சயன் உடலில் இருக்கும் வரைக்கும் இந்த உடலுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறது தான் திருமூலர் சொல்றாரு. சோ நீங்க இறந்ததுக்கு அப்புறமே கூட தனஞ்சயன் உங்க உடம்புல இருக்குன்னா மீதி ஒன்பது காற்றுகளையும் உடலுக்குள் கொண்டு வந்து அந்த உடலை உயிர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிறது தான் திருமூலர் இந்த பாடல் மூலமா சொல்ல வருது. தனஞ்சயன் அப்படிங்கிற காற்று உடலை பாதுகாக்கக்கூடியது. நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா இருக்கிறதுனாலதான் நம்ம இருக்கோம். சோ பிராணன் போகும் பொழுதே இந்த உயிர், இந்த ஆன்மாங்கிறது போயிடும். சோ அதற்கப்புறம் நம்ம இருக்க மாட்டோம். ஆனா இந்த உடல் இருக்கும். இந்த உடலை பாதுகாக்கிறது தான் இந்த தனஞ்சயன் அப்படிங்கிற காற்று இருக்கிற வரைக்கும் நம்மளால பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியும். இததான் திருமூலர் திருமந்திரத்துல ஒரு பாடல்ல சொல்லுவாருங்க. இந்த உடம்ப வளர்க்கறது மூலமா தான் நான் உயிரோட இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது உடலால் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லுவாரு. இது முன்னாடி எப்பயோ படிச்ச ஒரு மனப்பாட பாடல். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இந்த உடம்பை எதுக்காக வளர்க்கணும்னா யோகம் பண்ணி சிவத்தை அடையறதுக்கு. இந்த உடம்பை வளர்க்காம விட்டுட்டோம்னா சிவத்தை அடைய முடியாமல் போயிடும். அதனாலதான் அவர் சொல்றாரு, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன். உடம்பை எப்படி வளர்க்கணும்னு நான் கத்துக்கிட்டேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. என்னுடைய உடம்பை வளர்க்கறது மூலமா நான் உயிரை வளர்த்துக்கிட்டேன். சோ இந்த உடலை நான் வச்சிருக்கிறதே சிவபெருமானை அடையறதுக்காக தான். எவ்வளவு நாள் என்னால என்னுடைய உடம்பை நீட்டித்து வளர்த்த முடியும் அவ்வளவு நாள் வளர்த்தி நான் சிவபெருமானை அடைவேன் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு மூலமா அவர் சொல்ல வர்றாரு. சோ இந்த உடல் அப்படிங்கறத சித்தர்கள் எல்லாருமே ஒரு வாகனமாகத்தான் பார்த்திருக்காங்க. ஒரு ஆன்மாவா நான் இந்த உலகத்துல வாழறதுக்கான ஒரு வாகனமா இருக்கு. சோ இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய காற்றுல முக்கியமான காற்றா இந்த பத்து வாயுக்கள் இருக்கு. அதுல முதல் ஐந்து வாயுக்கள் உடலிலிருந்து வெளியேறினாலும் கூட கடைசி தனஞ்சயனை வச்சாவது இந்த உடலை மீட்ட முடியும். அப்படி மீட்டிய உடல் மூலமா நான் அந்த சிவத்தை அடைவேன், நான் அந்த மெய்ஞானத்தை அடைவேங்கிறது தான் எல்லா சித்தர்களுமே சொல்றாங்க. இதுதாங்க தசவாயுக்கள் பத்தி நான் படிச்சு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயம். ஸோ என்னால முடிஞ்ச அளவுக்கு தசவாயுக்களை பத்தி எவ்வளவு மேக்சிமமா என்னால படிக்க முடியுமோ, எவ்வளவு என்னால எடுக்க முடியுமோ, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்டா எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுல ஏதாவது மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு தோணினாலோ, இல்ல வேற ஏதாவது ஆட் ஆயிருக்கலாம், இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லிருக்கலாம்னு தோணாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிச்சயமா பின்னாடி இன்னொரு வீடியோ போடும் பொழுது அதையும் சேர்த்து இன்னும் நம்ம எக்ஸ்டென்சிவா ரிசர்ச் பண்ணி இன்னும் நல்ல கண்டென்ட்டா நம்மளால கொடுக்க முடியும். வேற ஏதாவது டாபிக் பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அந்த டாபிக்ஸ் பத்தி நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.